வந்துட்டேன். நான் தாங்க உங்கள் அபி. Good morning. இன்றைக்கி வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டே. என்ன டே அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி happy Vinayagar Chaturthi to all. எல்லாத்துக்கும் வந்து இந்த வருஷம் நல்ல வருஷமாக இருக்கட்டும். மணி வந்துட்டு ஒரு 5:35 ஆகுது. 5:35. 5 மணிக்கே எழுந்திரிச்சாச்சு, குளிச்சாச்சு. விநாயகர் சதுர்த்தி எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணலாம் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தடவை விநாயகரை வந்து நானே கையிலேயே செய்யலான்ட்டு இருக்கேன். போன தடவையும் வந்து போன வருஷமும் அதே மாதிரியே நான் செஞ்சேன். அந்த விநாயகரையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த வருஷமும் அதே மாதிரியே நான் வந்து செய்ய போகிறேன். நானே எப்படி விநாயகர் செஞ்சு எப்படி சாமி கும்பிட்றேன்றது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே பாருங்கள், இதுதான் வந்து நான் போன வருஷம் செஞ்ச விநாயகர். ஒரு வருஷமாக வந்து இப்படியே தான் வச்சு பூஜை ரூம்லேயே வச்சு தான் சாமி கும்பிட்டுட்ருக்கேன். ஆக்சுவலாக இது 3 நாளுக்கு அப்புறம் கொண்டு போய் கரைக்கணும்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு கரைக்க மனசு வரலங்க. நான் கஷ்டப்பட்டு இதை வந்து செஞ்சதை அப்படியே வீட்லேயே வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வீட்லேயே நான் வச்சுட்டேன். இந்த வருஷமும் இப்போ நான் செய்ய போகிறேன். அதையும் செஞ்சுட்டு இதை கொண்டு போய் தண்ணியில் கரைச்சிட்டு அந்த விநாயகர் வந்து புது விநாயகர் வந்து எங்கள் வீட்டில் வச்சுப்பேன். இந்த விநாயகர் இங்கெல்லாம் கிராக், அதாவது இங்கெல்லாம் வந்து விரிசல் விட்டுருச்சு. 1 இயர் ஆயிடுச்சுல, அதனால அது அப்படி ஆயிடுச்சு. இந்த தடவை செய்ய போயிடுற விநாயகர் வந்து இன்னும் இதை விட க்யூட்டாக ஒரு விநாயகர் நம்மளே செய்யலாம். ஓகே, ஆனால் இது எப்படி செய்யலாம்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
விநாயகர் செய்யறதுக்கு நம்ம எடுத்துக்கிட்ட பொருள் இதுதான். மைதா மாவு, அதுக்கப்புறம் மஞ்சள், மிளகு, அப்புறம் ஒரு ஸ்டிக்கு, அப்புறம் தண்ணி. நம்ம எப்பவும் போல் வந்து மைதா மாவை வந்து நம்ம எப்படி சப்பாத்தி பரோட்டாக்கு செய்வோமோ அந்த மாதிரி மஞ்சள் கலந்து அது ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பரோட்டாவோட மாவு பதத்துக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் விநாயகரோட ஷேப்பில் நம்ம செய்ய போகிறோம். அது எப்படின்றத நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு விநாயகர் செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு தடவை செஞ்சுட்டேங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஷேப்பே வேறு மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் ஃபஸ்ட்டுலேருந்து செஞ்சேன். மறுபடியும் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டுலேருந்து செஞ்சு கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நேரம், 1.5 மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் நான் செஞ்சு. ஆனால் ஹாஃப் அன் ஹவரில் ஒரு செய்கிற ஒரு விஷயந்தான். ஆனால் நான் தான் வந்து ஏதோ 1.5 மணி நேரம் வந்து செஞ்சேன். இன்றைக்கி ஏதோ எனக்கு ஷேப்பே வரல. ஆனாலும் நான் எப்படியோ செஞ்சுட்டேன். உங்களுக்கு நான் அந்த விநாயகர் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா மன்னிக்கவும். எனக்கு போன தடவை வந்த மாதிரி ஷேப் இந்த தடவை ஓகே தான். ஆனால் மேனேஜ் பண்ணுற மாதிரி வந்துருச்சு. ஆனாலும் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முன்னாடி இருந்த விநாயகருக்கும் இப்போ செஞ்ச விநாயகருக்கும் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இங்கே பாருங்கள் காய்ஸ், இதுதான் நான் செஞ்ச விநாயகர். ஓகேன்னு நினைக்கிறேன். ஆனால் போன வருஷம் செஞ்ச விநாயகர் காமிக்கிறேன். அது வந்து இது கூட இந்த விநாயகர் கம்பேர் பண்ணும்போது ஓகேவாக தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸாக இருக்குது. ஆனால் சேம் விநாயகர் தான், சேம் அதே மாதிரி தான் செஞ்சேன். ஆனால் ஏதோ கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது. ஓகே தான். ஆனால் இது ரொம்ப வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. சைட்லலாம் வந்து ரொம்ப விரிசல் விட்டுருச்சு. மற்றபடி எல்லாமே ஓகே தான். இன்னும் நான் வந்து பூஜை ரூம் வந்து டெக்கரேட் பண்ணலை, இப்போ தான் டெக்கரேட் பண்ண போகிறேன். டெக்கரேட் பண்ணிவிட்டு நம்ம சாமி கும்பிடலாம்.
டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிச்சாச்சு. சாமியும் வந்து கும்பிட்டாச்சு. என்னோட குட்டி விநாயகர் பாருங்கள், பாவமாக இருக்குது அதை பார்க்க. ஆனால் ஓகே தான், ஏதோ பாவமாக வந்து இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் விநாயகர் அவ்வளோதாங்க வந்துச்சு. நான் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி தான் வந்தது. ஓகேன்னு தான் தோணுது. ஆனால் ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்குது. It's okay, எல்லா டைமும் எல்லாமே ஒரே மாதிரியே நடந்துருன்னு சொல்ல முடியாதுல்ல.
சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. சூப்பராக டெக்கரேஷன்லாம் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. அடுத்து நம்ம கோயிலுக்கு போகலாம்.
கடவுளின் மெய்யில் ஓம் கணபதி ஓம் கணபதி ஓம் கணபதியே ஓம் கணபதி.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. கோயிலில் போயிட்டு ஃபோட்டோ வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. ஏன்னா கூட்டம், பயங்கரமான கூட்டம், நிறைய பேர் இருந்தாங்க. ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் சரியாக எடுக்க முடியல. நான் போனது வந்துட்டு ஒரு விநாயகர் கோயிலுக்கு. ஸோ பயங்கர இன்றைக்கி ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. ஸோ எடுக்க முடியல. நான் ஒரு சின்ன கிளிப்பு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். உள்ளே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இன்றைக்கி சூப்பராக வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. நல்லா சாமி கும்பிட்டாச்சு. சாமியை நல்லா பார்த்து நல்லபடியாக வேண்டிட்டு வந்தாச்சு. நீங்களும் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய குட்டி விநாயகர் நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து எப்படியெல்லாம் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஒன்ஸ் அகெயின் வந்து எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. சூப்பராக செலிப்ரேட் பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க, நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. இன்றைக்கி இல்லை, எப்போவுமே சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கள். பெட்ஸ் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.
Yeah.